விவசாயிகள் எவ்வளவு தூரம் நம்ம வாழ்க்கையை இந்த பூமி பந்தை சுழல வைக்கிறாங்கன்னு சொல்லியிருக்கீங்க. அதே மாதிரி விவசாயத்தில் பெரும்பங்கு வகிக்கக்கூடிய கால்நடைகள், இந்த மாட்டுப்பொங்கல் அப்படின்னு அதுக்குன்னு ஒரு நாளே நம்ம ஒதுக்கியிருக்கோம். மற்ற நாடு நாட்களில் மாடுகளை கொண்டு போய் வெட்டிக்கிறதும், அந்த ஒரு நாள் வந்து அவங்களுக்கு இப்போ தீபாராதனை காட்டுறதும் ஒரு ஒரு பெரிய புதிராக இருக்குது sadhguru.
மாடுன்றது நாம் ஒரு சும்மா ஒரு மிருகமாக நாம் பார்க்கல. மாடுக்கு நமக்கு ஒரு ரொம்ப ஆழமான ஒரு தொடர்பு. என்னென்னா, தாய்ப்பாலுக்கு அப்புறம் நாம் குடித்தது மாடு பால் தான் முதல் காலத்தில் எல்லாமே. இப்போ நாம் ஏதோ டைரியில் வாங்கி எவ்வளோ கோ லட்சக்கணக்கில் மாடு பால் சேர்த்து நாம் குடிச்சிக்கிறதுனாலே நமக்கு அந்த உணர்வு வராமல் இருக்கலாம். அந்த காலத்தில் இல்லை என்ன பண்ணுவாங்கன்னா, வீட்டில் ஒரு குழந்தை இருந்தால் அதுக்காக ஒரு தனிப்பட்ட ஒரு மாடு இருக்கும். அந்த குழந்தைக்காக பேர் வச்சுடுவாங்க அதுக்கு, அவர் ரெண்டு பேருக்கு. அந்த மாட்டில் தான் இந்த குழந்தை குடிக்குது. அது முதல்லேருந்து அந்த குழந்தைக்கு சொல்லிக் கொடுப்பாங்க, இந்த மாடோடைய பால் தான் நீ கொடுக்குற தாய் மாதிரின்னு முதல்லேருந்து சொல்லிக் கொடுப்பாங்க. ரெண்டாவது தாய் சொல்லிக் கொடுப்பாங்க. அதுக்கு குழந்தை வளர வளர அந்த மாடு கூட தாய் கூட எப்படி ஒரு இணைஞ்சி அவனுடைய உணர்வு எண்ணங்கள் வளருதோ அதே மிதமாக அந்த மாடு கூடயும் சேர்த்து வளருது. அது வெட்டி சாப்பிட்றதுன்றது நமக்கு மனத்தில் எண்ணமே வரக்கூடாது. ஆனால் இப்போ நமக்கு இந்த மாதிரி வெளிநாட்டில் இந்த பைத்தியங்கள் நமக்கு பிடிச்சிருக்குது கொஞ்சம். இந்த மாதிரி ஒரு தொடர்பு நமக்கு இருக்கிறதுனால அது ஒரு காரணம். இன்னொரு காரணம் எதுக்கு நாம் இந்த மாடு வெட்டக்கூடாதுன்னு சொன்னதுன்னா, மாடு கூட ரொம்ப ஆழமான ஒரு சம்பந்தம் ஒரு மனிதன் வச்சுக்க முடியும். வீட்டில் நீங்கள் ஒரு மாடு வச்சிங்கன்னா அது கூட ஒரு தொடர்பு நல்லபடியாக ஒரு உணர்வு நிலையில் ஒரு தொடர்பு வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு எதனால் ஒரு பாதிப்பு வந்தால் மாட்டு கண்ணில் தண்ணி விடுது. ஒரு மனிதனுக்கு எந்த மாதிரி உணர்வு இருக்குதோ, ஏதோ ஒரு யாரோ ஒருத்தர் இருந்தாலோ இல்லை ஏதோ ஒரு கஷ்டம் வந்தாலோ எப்படி ஒரு மனிதன் கஷ்டப்படுறானோ அதுக்கு எதிர்முறையாக அது நம்ம கஷ்டத்துக்கு அது கண்ணில் தண்ணி ஓடுது விடுது. இந்த மாதிரி உணர்வு இருக்கிறதுனாலே, மனித உணர்வு இருக்கிறதுனாலே அது வெட்டக்கூடாது, அது வெட்டினா கொலை பண்ண மாதிரி தான் அன்னு ஒரு நம்ம கலாச்சாரத்தில் கொண்டு வந்தாங்க. இதெல்லாம் கவனிச்சு இப்போது நாம் நம்ம தேசத்து கலாச்சாரத்தை பற்றி நமக்கு மதிப்பு இல்லையே, நமக்கு எதே ஒன்று மதிப்பாக இருக்கணும்னா வெளிநாட்டிலேருந்து வரணும்னு நமக்கு வந்துடுச்சு பைத்தியம். ஒரு உணவு இருந்தாலும் சரி, இப்போது நீங்கள் நீங்கள் மாடர்னாக இருந்தால் நீங்கள் தோசை சாப்பிட முடியுமா? முடியாது. நீங்கள் பீட்சா சாப்பிட்டா தானே நீங்கள் மாடர்னு. நீங்கள் என்ன மாதிரி தோத்தி போட்டுக்க மு இது போ வேஷ்டி போட்டுக்க முடியுமா? நீங்கள் ஜீன்ஸ் போட்டால் தானே நீங்கள் மாடர்னு.
ஒன்றும் மாடர்ன் இல்லை, துணியில் என்ன மாடர்ன் வந்துச்சு? மாடர்ன் எங்கே ஆகணும்? மனிதனுடைய புத்திசாலித்தனத்தில், அறிவில் அவனு முன்னேற்றமாக போகணும். துணி மட்டும் அவர் மாதிரி போட்டால் அவர் ஏதோ போட்டு குளிர்க்காக இங்கே கட்டிக்கிறாங்க, நாம் அதே மாதிரி போட்டால் என் பார்த்தா எனக்கு தூக்கு கயிறு போட்ட மாதிரி தெரியுது. ஏதோ டையன்னு சொல்லிக்கிறீங்க நீங்கள். அது ஏதோ அவர் அங்கே இங்கிலீஷ் ஆள் போட்டாங்க, என்னத்துக்குன்னா அவருக்கு குளிர் தாங்க முடியல, ஏதோ ஒன்று கட்டிக்கணும் அவர் இங்கே. நீங்கள் தமிழ்நாட்டில் போய் இப்படி கட்டினா தூக்கு தண்டனை கொடுத்த மாதிரி தானே. இப்படி நாம் இன்னொருத்தர் என்ன பண்ணுறாங்கோ அதெல்லாம் மசி பூசிக்கிறதுக்கு பார்க்குறோம். அப்படி இல்லை, நாம் வெளியிலேருந்து எது எடுக்கக்கூடாதுன்னு நான் சொல்லலை. ஆனால் நம்ம சூழ்நிலைக்கு, நம்ம சுற்றுச்சூழலுக்கு, நம்ம கலாச்சாரத்துக்கு, நம்ம மனநிலைக்கு, நம்ம உணர்வு நிலைக்கு ஒத்தோர் மாதிரி இருக்கிறது தானே நம்ம எடுத்துக்கணும். சும்மா அவர் பண்ணதெல்லாம் பண்ணால் நாம் பிழைப்பில் கொஞ்சம் பின்னோக்கி போன மாதிரி தானே இது. குரங்கு தானே இப்படி பண்ணுது, அவர் பண்ணது அவர் பண்ணது எல்லாம் பண்ணுறது. மனிதனன்னு என்ன இருக்கணும்? புத்திசாலித்தனமாக பார்த்து நமக்கு ஒத்து ஒரு மாதிரி நாம் வாழ்க்கையை நடத்துக்கணும். அது இல்லாமல் நாம் வேறு விதமாக போயிருக்கிறோம். இந்த விழான்றது ரொம்ப ஆழமான, இது ஒரு கலாச்சாரத்து விஷயம் மட்டும் இல்லை, ஒரு ஆழமான விஞ்ஞானம் இருக்குது. நாம் கட்டாயமாக இளைஞர் எல்லாமே அதை புரிஞ்சு எப்படி நாம் இந்த நாட்டில் நாம் எப்படி வாழ்னா நாம் இது முன்னேற்றமாக கொண்டு போக முடியும்ன்றது பார்க்கணும். என்னத்துக்குன்னா இன்னொருத்தர் எப்படி பண்ணுறாங்களோ அப்படி பண்ணால் நான் முன்னேற்றமாக போக முடியாது. நம்ம சூழ்நிலைக்கு ஒத்து ஒரு மாதிரி நம்ம புத்திசாலித்தனம் உபயோகப்படுத்த அடுத்தபடி நாம் எடுத்ததான் நாம் மு முன்னேற்றமாக போக முடியும். இதனால் இது இளைஞருக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ரொம்ப ஆழமான விஞ்ஞானங்கள் எல்லாமே ரொம்ப சுலபமான நிலையில் கதை ரூபத்தில் பலவிதமான செயல் ரூபத்தில் நாம் வெளியே படுத்திருக்கிறோம் இந்த கலாச்சாரத்தில். அது நாம் திருப்பி புரிஞ்சு எந்த அளவுக்கு இந்த நாளுக்கு ஒத்து வருதோ, இந்த காலத்துக்கு எந்த அளவுக்கு ஒத்து வருதோ அந்த அளவுக்கு நாம் கொண்டு வரணும். ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பண்ணது நாம் அப்படியே பண்ண தேவையில்லை. ஆனால் இந்த நேரத்துக்கு நமக்கு எப்படி ஒத்து வருதோ அந்த மாதிரி நாம் திருப்பி நம்ம வாழ்க்கையில் கொண்டு வந்தால் தான் நமக்கு ஒரு வேறு இருக்கும். இந்த கலாச்சாரத்து வேறு இல்லைன்னா ஆன்மீகம் இருக்கணும். ஒரு ஆழமான ஆன்மீகம் இருந்தால் எந்த கலாச்சாரத்து வேறு தேவையில்லை, உள்ளுக்குள்ளேயே வாழிக்கலாம். ஆனால் அந்த மாதிரி இல்லைன்னா கலாச்சாரத்து வேறுன்றது ரொம்ப தேவையானது. மனி மனிதனுடைய மனநிலை, உயிர் சக்தி சமநிலையாக வச்சுக்கணுன்னா இல்லை ஆழமான ஆன்மீகத்தை அனுபவம் இருக்கணும். அது இல்லைன்னா கலாச்சாரத்து ஒரு ஆழமான ஒரு வேறு நமக்குள்ளே இருக்கணும். ரெண்டும் இல்லாமல் போனால் மனத்தில் சமநிலை இல்லாமல் நாம் வேறு எப்படியோ போய்க்குவோம். அதனால் இந்த சின்ன சின்ன கருவியன்னு வச்சுக்கலாம். இந்த விழா எல்லாமே சும்மா ஏதோ ஒரு இதாக பார்க்க வேண்டாம். இது நம்ம சைக்கலாஜிக்கல் பேலன்ஸு, நம்ம வாழ்க்கையை ஒரு நோக்கமாக வச்சுக்கிறதுக்கு ஒரு ரொம்ப உபயோகமான கருவி. அந்த கருவி கட்டாயமாக நாம் உபயோகப்படுத்திக்கணும். என்னத்துக்குன்னா நாளைக்கு காலையில் எல்லாருமே பூரா ஜனத்தொகை ஆழமான ஆன்மீகத்து அனுபவத்துக்கு வர்றதுக்கு இன்னும் வாய்ப்பு இல்லை அப்படி. அதனால கலாச்சாரத்தை வேறுன்றது நாம் நல்லா பிடிச்சாதான் நாம் இந்த சமநிலை கொண்டு வர முடியும் மனிதனுக்குள்ளே.